இன்றைக்கி பனீர் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு இந்த வீசம்படியில் ஒன்றேகால் வீசம்படி அரிசி எடுத்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். மூணு தடவை கழுவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளி எடுத்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு இரநூறு கிராம் பன்னீர் எடுத்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கல்பாசி, சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. பெருசாக இருக்கிறதுனால ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்க போகிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இஞ்சியும் வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். எப்பயுமே வெள்ளைப்பூடை விட இஞ்சி கம்மியாக எடுத்தோம்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது அந்த அதுதான் கரெக்டான அளவு. எப்பயுமே வெள்ளைப்பூடை விட இஞ்சி வந்து குறைவாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினாவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்தாச்சு. பன்னீரை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு இப்போ இது ஊறட்டும். கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இப்போ நான் பிரியாணி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ இது தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதும் அரிசியை சேர்த்துக்கலாம். கொதிச்சு வரப்போ தான் அரிசியை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ ஊற வச்சு வச்சுருக்கேன் பாஸ்மதி ரைஸாக சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி புதினாலாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் கேஸ்கெட் போடாமல் சும்மா மூடி வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு சும்மா மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ இதை நான் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்கலாம். அப்படியே எடுத்து ஒரு வேறு பிளேட். இப்போ சாதம் வந்து நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம வணக்கி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி மேலே தூவி நம்ம இதை தம் போட்டுக்கலாம். ப்ரெஷர் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா சாப்பாடு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை சைட்லேருந்து இப்படி எடுத்து விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இப்போது பனீர் பிரியாணி ரெடி. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம இதை கொடுத்துட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.